அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC குரூப் ஃபோர்ல என்ன கேள்வி அப்படின்னா, விடைக்கேற்ற வினா அமைத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கேள்வி கொடுத்துருக்குறாங்க. என்ன கேள்வி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. இது வந்து விடை. இதற்கு வினா எழுப்ப சொல்லியிருக்கிறாங்க. விடை எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது ஒரு விடை கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஏன் ஐயமா இருக்கு அப்படின்னா, இப்ப வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறதுனா, வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக என்ன பொருள்களை கண்டுபிடிக்கிறதுன்னு வரணும்ல. பொருள்களை கண்டுபிடிக்கிறது மொட்டையா போட்டிருக்காங்க, என்ன பொருள்களை கண்டுபிடிக்கிறதுன்னு வரணும். அப்ப இந்த கேள்வியும் தவறாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது, இந்த பதிலும் தவறாக இருக்க மாதிரி தெரியுது. எப்படி கேட்டீங்கன்னா, வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது. வணிக அறிவியல் சரி, வணிக அறிவியல் இவ்வளவு கண்டுபிடிக்கிறது போட்டிருக்காங்க. அப்ப என்ன வரணும் அப்படின்னா, எதுன்னு வராதா? எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது. சரியா வருமா? இருக்கு. எனக்கு ஐயமா இருந்துச்சு, அதனால உங்கள்கிட்ட நான் விட்டுருக்கேன். நீங்க எப்படின்னு எனக்கு தெரியலை, நீங்களே பார்த்து சொல்லுங்க. எது முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. சரியா இருக்கா? எனக்கு சரியா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியல. கருத்துப்பட்டியலில் இது சரியா தவறா என்பதை சுட்டிக்காட்டுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.